வார்த்தைகள் தான் பேசினாங்க. நான் கொஞ்சம் டைம் எடுத்துக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஜஸ்ட் ஒரு 5 மினிட்ஸ் தான். வந்திருக்கும் ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம் அண்ட் ரொம்ப நன்றி. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் வந்து இந்த தமிழ் சினிமாவுக்கே வந்து ஒரு உறுதுணையா இருந்து ஒவ்வொரு தடவையும் எல்லா படங்களை பற்றிய, அது வந்து சின்ன படமா இருக்கலாம், பெரிய படமா இருக்கலாம், ஓடுற படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் ஓடாத படமா இருக்கலாம், எதுவா இருந்தாலும் வந்து அதுக்கான தகுந்த மரியாதையை கொடுத்து ஒரு உறுதுணையா இருக்கக்கூடிய ஊடக நண்பர்கள் அனைவருக்கும் முதல்ல என்னுடைய முதற்கண் வணக்கங்கள் மற்றும் நன்றிகள். பேசிக்காக இந்த மேடையை வந்து நான் ஒரு நன்றி சொல்ற மேடையாவே நான் வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு இருக்கேன். ஏன்னா எஸ்பி சக்திவேல் சார் பேசின மாதிரி முதல்ல வந்து ஒரு கேரக்டருக்கு நம்ம வந்து தேர்ந்தெடுக்கப்படுறோம் அப்படிங்கும்போது அது ஏன் அப்படிங்கிற பல கேள்விகள், ஏன் நம்ம தேர்ந்தெடுக்கப்படுறோங்கிறத விட எனக்கு நிறைய கேள்விகள் எப்பயுமே இருந்திருக்கு. ஏன் நம்ம இதுக்கு தேர்ந்தெடுக்கப்படலை, பல படங்களை பார்க்கும்பொழுது ஏன் இதுல நான் நடிக்கலை அப்படிங்கிறது தான் எனக்கு வந்து பல நேரங்கள்ல அந்த கேள்வியா வந்திருக்கு. ஸோ எதனால அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இதே மேடையில இதுக்கு வந்து ஆல்மோஸ்ட் ஒரு கடந்த 4-5 வருஷங்கள்ல எனக்கு தெரிஞ்ச ஒரு 15-20வது தடவை நான் இதே மேடையில, ஏன்னா ஆடியோ லான்ச்சுங்கிறது ப்ரெஸ் மீட்டுங்கிறது பல இடங்கள்ல நடக்கும், நமக்கே தெரியும். இந்த இடத்துல இதே மேடையில உங்களுக்கே தெரியும் ஒரு 15-20 தடவை நான் பேசியிருப்பேன். ஆனா எப்பயுமே வந்து அந்த ஒவ்வொரு படத்துக்கும் நம்ம வந்து போடுற எஃபர்ட் வந்து அதே தான். இப்ப தலைவன் நினைக்கிறேன். அப்படி போகும்போது எல்லா படத்தை பத்தியும் நம்ம சொல்ல முடியாது. இந்த படத்துல வந்து நமக்கு நல்ல கதாபாத்திரம் கிடைச்சிருக்கு, இது வந்து ஒரு நல்ல படம், இது நல்ல கதாபாத்திரம் பிளஸ் அது ஒரு நல்ல படம், ரெண்டுமே நம்ம சொல்லக்கூடிய அளவுக்கு இந்த படம் வந்து எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்துருக்காரு. யார் அப்படின்னு பார்த்தா நம்ம ராஜவேல் அவர்கள். அவருக்கு மட்டுமே வந்து இந்த thanks வந்து உரித்தானது அப்படின்னு நான் நினைக்கிறேன். Thank you. தட்டலாமே கை, பரவாயில்ல. ஏன்னா ஒரு ப்ரொடியூசரை வந்து கன்வின்ஸ் பண்றது இன்னி வரைக்கும் எனக்கு வந்த அனைத்து கதாபாத்திரங்கள், எனக்கு மட்டும் இல்லை, எனக்கு தெரிஞ்ச சினிமாலேயே வந்து கதாபாத்திரங்கள் வருதுன்னா பாலிவுட்ல வந்து ஒரு காஸ்டிங் டைரக்டர்ஸ்னு இருக்காங்க, அந்த மாதிரிலாம் இங்க வந்து பெருசா வரல. ஒரு இயக்குனருடைய மைண்ட்ல அவர் எழுதும் போதே சில கதாபாத்திரங்கள் இவங்க பண்ணா கரெக்டா இருக்கும்னு எழுதி, அது சில நேரங்கள்ல ப்ரொடக்ஷன் லெவல்ல வரும்போது இவங்க பல காரணங்களால நம்ம வந்து அவாய்ட் ஆகும். ஆனா இந்த இடத்துல வந்து ஒரு பட்ஜெட்டா இருக்கலாம், வேற ஏதாவது நம்மளோட டேட்ஸா இருக்கலாம், இல்ல வந்து இவங்க இதுக்கும் இதுக்கும் சூட் ஆக மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். ஆனா அதெல்லாம் மீறி இந்த படத்துல ஒரு தங்கு தடையின்றி இந்த கேரக்டர் எனக்கு கிடைச்சது வந்து ரொம்ப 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 நன்றி. அண்ட் அது மட்டும் இல்லாம இது ஒரு நான் வந்து கான்பிடென்ட்டா சொல்ல முடியும், எல்லா இடத்துலயும் நான் சொல்ல முடியாத ஒரு இடத்துலயும் நான் இருந்திருக்கேன். நம்மளே படத்தை பார்த்துருப்போம், ஆனா வந்து நமக்கு இது எப்படி வருங்கிற ஒரு டவுட் இருக்கும். ஆனா ரொம்ப with very lot of confidence I can say this is a good film. ஏன்னா அதுக்கு வந்து அடுத்து நான் வந்து சக்திவேல் சாருக்கு தான் நன்றி சொல்லணும். ஏன்னா குட் நைட்டை நான் பார்க்கும்போது நான் நினைச்சேன் this is a good film. And அது உடனே அவர் பேர் வந்து யாரு அப்படிங்கும்போது இவர் தான் அதுக்கு கிரியேட்டிவ் ப்ரொடியூசருங்கும் போது he has an eye for good films அப்படிங்கும்போது அதே ஒரு அந்த ரசனையோட தான் அவர் வந்து இந்த படம், அவரோட ஒவ்வொரு படங்களும் அவர் வந்து எதெல்லாம் எடுத்து பண்றாரோ அதெல்லாமே வந்து நல்ல ப்ராஜெக்ட்ஸா இருக்கு. அந்த வகையில வந்து இந்த ப்ராஜெக்ட் ரொம்ப அழகான ஒரு சிறப்பான ஒரு கொஞ்சம் ஆடியோ வைங்க ப்ளீஸ். கேக்குதா? அதுக்கப்புறம் வந்து சிவகார்த்திகேயன் சார் அவர்களோட வந்து உங்களுக்கே தெரியும், 100 நாள் ஓடிய வருத்தப்படாத வாலிபர் சங்கம்ல நான் வந்து ஒரு அவருடைய வளர்ச்சி அங்கேருந்து இன்னி வரைக்கும் நான் மதராஸ்லயும் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த வளர்ச்சி வந்து மிகப்பெரிய வளர்ச்சி. அவர் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி, அதாவது சின்னதா இருந்த இந்த லெவல்ல இருந்த ஒரு படத்தை பெரிய படமா ஆக்கின அந்த நன்றி வந்து அவரை உரித்தானது. அதுக்கு சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு நன்றி. அப்புறம் ப்ரொடியூசர், இந்த நண்பர் அப்படிங்கிற விஷயம் வந்து எனக்கெல்லாம் அந்த அளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் யாரும் கிடையாது. வேர் சம்படி will அவங்களோட லைஃப் சேவிங்ஸை ஒரு படத்துக்கு போடுவாங்க அப்படின்னா உண்மையிலுமே எல்லாரும் நண்பர் வந்து ப்ரொடியூஸ் பண்றாரு அப்படின்னு ரொம்ப கேஷுவலா சொல்லிட்டாங்க. ஆனா இந்த நண்பர் அவர் வந்து அவரும் அவருடைய மனைவியும் சிங்கப்பூர்ல அவங்க வந்து ஏர்ன் பண்ண என்டையர் லைஃப் சேவிங்ஸை இந்த படத்துல போட்டிருக்காங்க ஒரு நண்பருக்காக. ஏன்னா 3 பேருமே வந்து கிளாஸ்மேட்ஸ். ஸோ அது ஹவுஸ்மேட்ஸ் எப்படின்னு தெரியல, ஆனால் இந்த அளவுக்கு கிளாஸ்மேட்ஸாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறது ஒரு very bad, <laughs> sorry. So really அந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ரொம்ப ஒரு என்விக்குரியான ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் தான். அண்ட் தொடர்ந்து உங்களுடைய படம் எப்படி இருந்தாலும் பெரிய சக்ஸஸ் அடைஞ்சும், ஐ மீன் அடையும் கண்டிப்பாக. பியாண்ட் ஆல் that உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப் வந்து நீடிச்சு இந்த வாழ்நாள் முழுக்க இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய ப்ரேயர். அண்ட் அஃப்கோர்ஸ் வந்து எல்லாரும் வந்து காளியை பற்றி பேசுவாங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் டைம் வந்து எனக்கு இந்த படத்துக்கு இன்னொரு ஒரு நன்றி நான் சொல்லி ஆகணும். ஏன்னா முதல் தடவை எனக்கு வந்து ஒருத்தர்கிட்ட நான் கதை கேட்டேங்க, நீங்கள் வந்து நீங்களும் கேளுங்க, ஏன்னா உங்களை தான் வந்து டைரக்டர் நினச்சிருக்காரு இந்த கேரக்டருக்கு அப்படின்னு சொல்லி எனக்கு ஃபோன் பண்ணி இந்த மாதிரி என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணதே வந்து காளி அவர்கள் தான். நாங்கள் ரெண்டு பேரும் பல படங்கள்ல நாங்களே ஒரு கணக்கு போட்டு பார்த்தோம். பட்டியல்ல, ராட்சசன், வேலைக்காரன் போன்ற பல படங்கள்ல நாங்கள் ரெண்டு பேரும் வந்து காம்பினேஷன்லயும் நடிச்சிருக்கோம், காம்பினேஷன் இல்லாமையும் நடிச்சிருக்கோம். சூரரை போற்று பல படங்கள் சொல்லலாம். ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த ஒரு படத்துல தான் வந்து ஒரு த்ரூ அவுட்டா ஒரு நிறைய சீன்ஸ் வந்து சேர்ந்து நடிக்க ஒரு இது கிடைச்சது. அண்ட் அஃப்கோர்ஸ் அவர் வந்து வாரா வாரம் ஆர்டிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி ஒரு காலத்துல வந்து ஒரு SV Rangarao, VK Ramaswamy அப்படிங்கிற மாதிரி மெட்ராஸ் மேட்டனியா இருக்கட்டும், அதுக்கப்புறம் இப்போ வந்து தலைவன் தலைவியிலே நல்ல ஒரு ரிவ்யூஸ் இந்த வருஷம் வந்துச்சு. இந்த வாரம் அடுத்து இந்த படம், அது அடுத்த வாரம் I'm sure there is something in store. So அந்த மாதிரி வந்து தொடர்ந்து அவரும் வந்து தன்னுடைய, அதாவது தமிழ் சினிமால ஒரு தவிர்க்க முடியாத ஒரு நடிகரா, அது not only as a கேரக்டர்னு இல்லாமல் அவர் வந்து is become a lead. And very happy that Darshan and Kaali Venkat அப்படின்னு போட்டு வருதுங்கிறது ஆஸ் அ ஃப்ரெண்ட் எனக்கு I'm very proud Kaali. Of course Darshan இவங்க வந்து இவர் சொன்ன மாதிரி பாய் நெக்ஸ்ட் டோர் அப்படிங்கிறத விடவ நான் வந்து எப்படி பார்க்குறேன்னா அவர் லுக்ஸ் அதெல்லாம் வந்து of course he's tall, he's handsome, he look smart and is a good இது எல்லாமே. ஆனால் ஒரு ஏர்னஸ்ட்னஸ் இருக்கணும், ஒரு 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 அதாவது அவர் நான் சொல்கிற ஒரு உண்மையான ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து நடிக்கும்போது ஒரு ஒரு படத்துலையும் ஃபர்ஸ்ட் டே நான் வந்து ஷூட்டிங் போகிற மாதிரியே ஒரு ஃபீல்டில் நடிக்கிற ஒரு ஏர்னஸ்டாக நான் இதை இன்னைக்கு ப்ரூவ் பண்ணணும், இந்த இடத்துல நான் வந்து என்னுடைய இதை ஸ்கில்லை காட்டணும், என் கிராஃப்டை காட்டணும் அப்படிங்கிற ஒரு தேடலே இருக்கக்கூட ஒரு நடிகர் தர்ஷன் அவர்கள். அதுக்கு வந்து அவருக்கு வாழ்த்துக்கள். இந்த படம் வந்து அவருக்கு உண்மையிலுமே ஒரு லீக், நெக்ஸ்ட் லீகுக்கு அவரை வந்து எடுத்து கொண்டு என்னையா எடுத்து கொண்டு போகும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
நீங்கள் தான் மேடம்
அது நான் தான் உளறுவேன்.
நீங்கள் தான், நீங்கள் தான்.
நான் தான் அஃப்கோர்ஸ். அப்புறம் வந்து ஹர்ஷா பைஜு, கொஞ்சம் டைம் எடுத்துங்க, ஒரு 2 மினிட்ஸ்ல முடிச்சிடுறேன். ஹர்ஷா பைஜு அவங்களுக்கு வந்து ஒரு டெபியூ. அவங்கள்ட்ட ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து இந்த படத்தை முடிச்சதுக்கு அப்புறம் நான் சொன்ன ஒரே ஒரு விஷயம், எல்லாருக்கும் வந்து ஒரு இந்த மாதிரி ஒரு எக்ஸ்ட்ராடனரி டெபியூ வந்து கிடைக்காது அப்படின்னு. So I think she is very lucky. அவங்களும் லக்கி, அந்த படத்துக்கும் அவங்க வந்து ரொம்ப லக்கியாக அமைவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். So congrats Harsha. And Abdulli of course, அவருக்கும் அவர் சொன்ன மாதிரி his description is that எல்லா படத்துலையுமே நல்ல ஒரு அவர் வந்தால் ஒரு இம்பேக்ட்ஃபுல்லாக அந்த ரோலை வந்து அவர் பண்ணிடுவார் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அண்ட் அஃப்கோர்ஸ் எங்களுடைய குழந்தையா நடிச்சிருக்கிற கென்ட்ரிக், அவரை வந்து மேடைக்கு, ஏன்னா சின்ன குழந்தையா இருக்கிறதுனால கூப்பிடல. But of course he has performed extraordinarily well. இதை நீங்கள் இன்னைக்கு சொல்ல மாட்டீங்க, 2 நாளில் வந்து நீங்கள் படத்தை பார்க்கும்போது ஊடக நண்பர்கள் தொடர்ந்து அவர் வந்து அடுத்து சூர்யா சாரோட அடுத்த படத்தில் நடிக்கிறாரு. நிறைய good line up of films he has. I'm hoping that he has a great future. Of course DOP Satish அவர்கள், அப்புறம் ஒவ்வொருத்தரும் நான் சொல்றது டைம் எடுத்துக்க முடியாது. அண்ட் எடிட்டர் ரிஷார் அவர்கள், காஸ்டியூம் நந்தினி அவர்கள், தினேஷ் காசி மாஸ்டர், மோகன்ராஜ் சார் லிரிசிஸ்ட், அப்புறம் பிஆர்ஓ திரு அண்ட் டீம் ரொம்ப அழகா வந்து எல்லா விஷயங்களையும் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் மீறி இந்த படம் வந்து அண்ட் மேடையில வந்து வந்திருக்கக்கூடிய இயக்குனர்கள் எல்லாருக்கும் வந்து ரொம்ப நன்றி. அண்ட் நான் திரும்பி சொன்ன மாதிரி வந்து ஹவுஸ்மேட்ஸ், அது பேர் வந்து என்ன வேணா இருக்கலாம். இந்த படத்துக்கு நீங்க வந்து சொன்ன மாதிரி கிளாஸ்மேட்ஸ் அஃப்கோர்ஸ் வைக்க முடியாது. பட் வேற எது வேணா நீங்க வைங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஏன்னோ எதோ வேணா வைங்க. It's a good film, please do watch it. And இதை வந்து நல்ல இந்த படத்தை பற்றின நல்ல ஒரு விமர்சனத்தை நீங்க வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்ப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட நன்றி, வணக்கம். Thank you.